சரஸ்வதி.
சரஸ்வதி கையில் இருப்பது வீணை.
வீணை.
வீணைக்குரியது நாதம்.
நாதம்.
நாதத்துக்குரியது சங்கீதம்.
சங்கீதம்.
சங்கீதத்துக்குரியவன் நாரதன்.
நாரதன்.
நாரதன் செய்வதெல்லாம் கலகம்.
கலகம்.
கலகத்துக்குரியவன் தக்கன்.
தக்கன்.
தக்கன் மகளோ சக்தி.
சக்தி.
சக்தியில் இருப்பது கபாலம்.
கபாலம்.
கபாலத்துக்குரியவர் அரக்கர்.
அரக்கர்.
அரக்கர் செய்வதெல்லாம் அக்கிரமம்.
இது சுத்தமாக அக்குறும்புவா.
அக்கிரமத்தை அழிக்க பிறந்தது சக்கரம்.
சக்கரம்.
சக்கரம் இருக்குமிடம் விஷ்ணு.
விஷ்ணு.
விஷ்ணு அவதாரமோ 10.
10.
10 சிரமுடையவன் ராவணன்.
ராவணன்.
ராவணன் நாடோ இலங்கை.
இலங்கை.
இலங்கை என்றால் ஆடியாகிய சமுத்திரம்.
சமுத்திரம்.
சமுத்திரத்தில் அலைவது அலை. அலையில் மேல் இருப்போன் ஆதிசேஷன்.
ஆதிசேஷன்.
ஆதிசேஷன் பள்ளி கொண்டு போய் யாரப்பா? யாரு?
ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி மறு அவதாரம் என்ன?
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு அபிக்கக்கூடியவள் இந்த மகாலட்சுமி கலாட்சி சமைக்க வந்தது யாரம்மா?
மகாலட்சுமி. ஆமா.
எந்த நாட்டு கரசி? திருமணம் ஆகிவிட்டதா? எந்த நாட்டை சார்ந்தவள்?
யமானி யாரம்மா? எந்த ஊரம்மா? உன் பேரம்மா? விபரமே கூறம்மா.
அப்படியா? நாலாகிலத்தில் புகழ்பெற்ற அகிலத்தில் புகழ்பெற்ற மிகுந்த குணவதானி அங்கேனா தேடி வந்தேன். நல்ல கொடியுள்ள வடிவுள்ள மனமுள்ள அலன. நல்ல கொடியுள்ள வடிவுள்ள மனமுள்ள அலன. கேசி வந்தேன் வந்தேன் வாரேன். நல்ல கொடியுள்ள வடிவுள்ள மனமுள்ள அலன. நல்ல கொடியுள்ள வடிவுள்ள மனமுள்ள அலன. நாங்க தேடி வந்தேன் வந்தேன் வாரேன்.
விளக்கம் புரிகிறதா? எப்படி விளக்கம்?
அஞ்சனாதேவி அஞ்சனாதேவி
அஞ்சனாதேவி அஞ்சனாதேவி அஞ்சனாதேவி.
அஞ்சனாதேவி அஞ்சனாதேவி.
ஆனால் நான் யாருக்கு பிறந்தேன், எங்கு வளர்ந்தேன், அப்படின்னு விளக்கம் தெரியாது.
ஆமா, தெரியவில்லையே.
ஏய், அருண பெண்ணுக்கும் பண்டு மகாரிசிக்கும் பிறந்த என்னுடைய பேர் அஞ்சனாதேவி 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 அஞ்சனாதேவி.
ஆமா, ரிசிக்கா. ஆமா, ஏப்பா, உங்களோட பெயர்?
ஆனா அது மட்டும் தான் தெரியும், மற்ற விளக்கம் தெரியாது.
ஆமா, அப்படியா?
எப்படியா சொல்றேன்? ஐயா சித்திர சிலையாழகி ஐயா சித்திர சிங்காரி, ஐயா ரத்தின பொன்னின் சிங்காரி, ஐயா சித்தியில் சீரந்த மங்கை பூவையாலும் வந்தேன் வந்தேன். நான் சித்தியில் சீரந்த மங்கை பூவையாலும் ஐயா பூவையாலும் ஐயா தக்க தாதிமார்கள் சூழ அப்படி இருந்தாலும் எனக்கோ நான் ஒருவன் அல்ல, எனக்கு இரண்டு தமையன்மார்கள் இருக்கின்றார்கள்.
ஏய் ஆயா ஆயா இரண்டு தமிழர்கள்.
ஆமா, அவங்க பேர் என்ன தெரியுமா?
ஆயா யாரு?
வாலி, சுக்ரீவன்.
ஆ வாலி சுக்ரீவன்.
சரி, அவங்க இருவர் பேரை சொன்னதும் ஏன் தூரமா போன?
ஆ ஆ
இல்ல பரவாயில்ல அம்மா.
நல்ல நல்லா பேர சொன்னா. முன்ன வந்து ரெண்டு குரங்கு அதான்.
ஏய், குரங்கு பிச்சு வந்தது. எங்க அண்ணனை பார்த்து குரங்கு குரங்கு ஏந்திரா, நான் அடியில ஏந்திர. எங்க தமிழ்மார்கள் யாரு?
ஏய் ஆயா உங்க அண்ணன் ரெண்டு பேரு
பேரு என்ன?
வாலி சுக்ரீவன்.
வாலி, சுக்கிரீவன்.
சுக்ரீவன். ஆயா ஏய் ஏய் ஆ ஏய்
அப்படி இருந்தாலும் நாங்கள் மூவருமாகவே ஒற்றுமையாகவே சிவனை கோரி எங்க தமிழ்மார்கள் இருவரும் பூஜை செய்வது வழக்கம்.
ஆயா சி ஆயா ஏய் ஏய் ஏய்
ஆமா, நானோ தினமும் மலரும் ஜலமும் கொண்டு சென்று
யாரு
ஆயா
அந்த பூஜைக்கு தருவது வழக்கம்.
ஒண்ணு
ஏய் ஏய் ஆயா ஆ
ஏதோ காரணம் தெரியவில்லை. இன்றைய தினத்திலே எனது அண்ணனாகிய வாலி, சுக்கிரீவன் இருவரும் அழைத்திருக்கின்றார்கள்.
சுக்ரீவன். ஆயா
சென்று கண்டு கொள்ள வேண்டும்.
ஓகே.
ஏன் தங்கையா மாட்ட அஞ்சனாதேவி வந்துட்டா?
வந்தது பெரிய குரங்கு.
யார் குரங்கு? ஏஞ்சிரு ஏஞ்சிரு ஏஞ்சிரு. யார் குரங்கு? ஏன் தங்கை அஞ்சனாதேவி வந்துட்டுதா?
ஆ வந்துச்சு.
வர சொல்லு உள்ள.
என்னதான் உன் கதை பொம்மை ஆடினே
ஏம்மா ஏம்மா, உங்க அண்ணன் வர சொன்னாங்க.
வந்துட்டாரா?
ஆ வந்துட்டாரு.
சிம்மாதனம் கொடுத்தியா?
ஆ குத்துட்டான்.
என்ன முகவாட்டமா இருக்காரு?
போற போக்கு இருக்குது.
போற போங்களுக்கு இது.
டேய் அடிச்சான கம்மியாச்சு.
ஓய்
முளைச்சி 3 இலை விடல, என்ன இதா பேசுது பாரு.
இது குட்டு குரங்கு.
நீ அவன்கிட்ட கண்டது அண்ணன் வந்து காட்டு வா.
விட்டுக்கிறேன். ஓ
தங்கா ஏந்திருமா.
வணக்கண்ணா. அண்ணா அண்ணா உன் பாதம் வந்தானோ. உமது பாதம், உமது பாதம், அண்ணா உன் பாதம் வந்தானா. அண்ணா உந்தன் பாதம் மலர் தங்கையாலும் போற்றி செய்வேனே. அண்ணா உன் பாதம் மலர் தங்கையாலும் போற்றி செய்வேனே. ஐயா போற்றினே மலர். அண்ணா உங்கள் பாதத்திற்கு உன் தங்கை அநேக வணக்கம்.
ஆஹா ஏந்திருமா.
பகவாயம்மா
பையக தண்ணிய தையலமாகவே
பகவாயம்மா
வாழ்க வாயம்மா. பையக தண்ணில தையலமாகவே வாழ்க வாயம்மா.
பகவாயம்மா. அண்ணா
தங்கா, என் பாரதத்தை எப்பொழுது வந்தாயோ சுக சேமத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆ பாக்கியசாலி ஆகிவிட்டேன்.
உன் சின்ன அமர்ந்திருக்கிறார், பார்த்துட்டு வரியா?
சரி பார்த்து வருகிறேன். ஆ ஏய் எங்க சின்ன வந்துட்டாரா?
ஆ சின்ன இதுவாடா.
ஆ
என்ன உன் பாப்பா வந்துக்குது.
என்னடா வரத்தால் சீக்கிரம்.
வர சொல்றதா? உள்ள விடுறதா?
எது உள்ள வர்ற
உன வர சொல்றாதா?
மறுபடி கட்டளை.
ஆயா பொடி ஓத்தா.
டாடா. ஏய் அண்ணா வணக்கம்ண்ணா.
தங்கா, என் சுகமா இருமா?
அண்ணா உன் பாத மலர் போற்றினே, அரும்பு மலர் எடுத்து சாற்றினேனே.
அண்ணாவும் பாத மலர் போற்றி அன்பு மலர் எடுத்து மல்லிகை உள்ள ரோஜா மருவர் மாறி கொழுந்து மலர்களை வைத்து நான் மலர் பாத போற்றி செய்தேன். அண்ணா, பாதத்திற்கு உன் தங்கை அஞ்சனாதேவி அநேக வணக்கம்.
தங்கா. ஆஹா. ஆ ஆ எதிர்மா எதிர்மா தங்கா. ஆமா வந்து எந்த பாத பாத என்ன என்ன என்னடா இப்ப?
என்ன சும்மா பாட்டா பாடி இருந்தா அடிக்கிறவனா இரும்புல கொண்டு வச்சுக்கிறேன், கரண்டா வச்சுக்கிறேன்.
டாய்,
கதை அண்ணன் சொல்லிட்டு போனான் செவடா பசங்க.
நான் பாடினா நீ பின்னாடி பாடு.
நான் பாரு நீ போட்ட
அம்மா வந்து எந்த பாத பாத வாழ்வாய் வாழ்வாய். தங்கா, என் பாதத்தை பணிந்தபடியால் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
இருந்தாலும் விண்ணப்பமாச்சு, கேட்கலாமா?
ஆஹா, கேள
எதுவும் கோவப்படக்கூடாது.
கிடையாது.
கேள
அண்ணா
ஆ
உன்னாங்க கேள.
அண்ணா அழங்கழுத்த சங்காதி என்னவோ என்னது அண்ணா, என்னது அண்ணா, அழுத்த சங்காதி என்னவோ அழுத்த சங்காதி தன்னை அழுத்த சபதனிலே, ஐயா தன்னை அழுத்த சபதனிலே, ஐயா சொல்லுமே பதில்.
தங்கா.
அண்ணா, இன்றைய தினத்திலே இருவருமாகவே ஆசையோடும் அன்போடும் இந்த தங்கையை அழைத்த காரணம் யாது?
அம்மா. ஆஹா ஆஹா ஆ ஆஹா தங்கா, அம்மா உந்தனை அழைத்து
அந்த தேடி அரிய பெரிய சொல்வேன்.
தங்கா, உன்னை அழைத்த காரணம் ஏதென்றால், தினந்தோறும் உனக்கு என்ன வேலை?
யாது? மலரும் ஜலமும் கொண்டு வருவது வழக்கம்.
ஆஹா, தடாக்கரை சென்று மலரும் ஜலமும் கொண்டு வரக்கூடிய வேலை.
ஆமா. ஆமா.
அதனால் இன்றைய தினத்தில் அதன்படியே கனகம் சென்று மலரும் ஜலமும் கொண்டு வரணும்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
போறியா அண்ணா?
அப்படியாகட்டும்.
தங்கா, தினந்தோறும் உன்னை நான் எடை போட்டு அனுப்புவது வழக்கம்.
ஆ ஆமா ஆமா.
இன்றைய தினத்துல எடை போட்டு அனுப்ப வேண்டும்.
ஆ அப்படியாகட்டும்.
போலாமா?
ஆ
அண்ணா, தங்கையின் இடை சரியாக 43 கிலோ.
தம்பி, ஆஹா, சரியாக இருக்குது.
எத்தனா?
43 கிலோ கரெக்டா இருக்குது.
43 கிலோ.
ஆமா
தங்கச்சி மடியாகப்பட்டது.
தினந்தோறும் இருக்கு, தினந்தோறும் இருப்பது போலவே 43 கிலோ அப்படியே இருக்கிறது.
ஆமா இருக்கிறது. ஆமா. ஆஹா, அனுப்பலாம்.
ஆனால் இப்ப கானகம் அனுப்பலாமா? தங்கா, நீ சென்று மலரும் ஜலமும் கொண்டு வரியா?
ஆ ஆ அப்படியாகட்டும், சென்று வருகிறேன்.
அப்படி ஆகட்டும்.
ஆ அயனந்தவானோ தன்னை மனங்கையாலோ தானடந்தானோ. அயனந்தவானோ தன்னை தேடி மனங்கையாலோ தானடந்தானோ. ஐயா ஓட்டத்தேர் உன்னதையால் இந்த உத்தமி தான் நடந்தான். ஐயா ஓட்டம் பேர் உன்னதையால் இந்த உத்தமி தான் நடந்தான். இந்த உத்தமி தான் நடந்தான். நந்தவனம் வந்து விட்டோம். நந்தவனத்தை பார்த்தால் மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் மான் துள்ளி விளையாடுவதும் எவ்வளவு அழகாக இருக்கின்றது. அதனால சரி, இந்த மலரை எடுத்து தடாக கரை சென்று ஜலத்தை எடுத்துக்கொண்டு போக வேண்டும். ஐயா ஜலம் அது தானே எடுத்து இந்த தையலாலோ தான் நடந்தான்.